570வது நாமம் ஓம் மைத்ரி ஆதி வாசனா லப்யாயை நமக என்பதாகும். மைத்ரி முதலான வாசனைகளால் அடையத்தக்கவள். நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய நல்லியல்புகளை வாசனை என்பர். அவை நான்கு. அடுத்தவர் நலத்தை கண்டு மகிழும் இயல்பு மைத்ரி வாசனை எனப்படும். எதிரியின் துன்பத்தைக் கண்டு வருந்தி அத்துன்பத்தையும் போக்க முயலும் நல்லியல்பு கருணா வாசனை எனப்படும். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்று இதனையே பாரதியார் குறிப்பிடுகிறார். அடுத்தவர் முன்வினை பயனால் இன்பம் எய்துகின்றனர் என உணர்ந்து அதில் மகிழ்ச்சி அடைதல் முதிதா வாசனையாகும். முன் செய்த பாவத்தால் துன்பப்படுபவனைக் கண்டு இரங்க வேண்டும். அவன் மனம் புண்பட பேசாமல் தன்னால் இயன்ற உதவியை செய்ய முற்படுதல் உபேக்ஷா என்ற வாசனையாகும். இந்த நான்கு விதமான நல் இயல்புகளை அம்பிகை விரும்புகிறாள். அத்தகைய மனப்பக்குவம் எய்தியவர்கள் அம்பிகையின் திருவருளுக்கு எளிதில் பாத்திரமாக இயலும். வேறு ஜபதபங்கள் தேவையில்லை.